Hi hello, welcome to our channel Dhana with Kavi. இப்போவே வெயில் தாங்க முடியல. இன்னும் கொஞ்ச நாள்லாம் போணுச்சுன்னா என்ன பண்ண போகிறோமோ தெரியல. எப்பொழுதும் தண்ணியாக சில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுது. அதுக்காக தான் வீட்டிலே எப்படி சிம்பிளாக Rose Milk பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். காய்ச்சின பாலில் தான் Rose Milk செய்ய போகிறோம். இப்போது ஜெல்லி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் அகரகரை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை 10 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சு ஊற வச்சிடலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த அகரகர், அதையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா அகரகர் கரைஞ்சிரும். அது கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்வீட்னஸ்க்காக நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம் தேவைக்கேற்ப. அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை நல்லா பாயில் பண்ண விட்டுறலாம். ஒரு பிளேட்டில் Rose Milk Essence ஊற்றிக்கலாம். நாங்கள் டிஃப்ரெண்ட் கலரில் செய்கிறதுக்காக தான் அந்த Rose Milk Essence add பண்ணுறோம். இதில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல அகரகர், அதுலேருந்து இதில் பாதி எடுத்து இதில் ஊற்றி நல்லா அந்த கலர் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சிருந்தோம்ல ரோஸ் மில்க்குக்கு, அதுலேருந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து இந்த பேலன்ஸ் இருக்கிற அகரகரில் ஊற்றி அதையும் நல்லா பாயில் பண்ண வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வச்சு செட் பண்ண வச்சுருக்கோம்ல அந்த Rose Milk Essence ஊற்றி அது மேலேயே இதையும் ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிடலாம். நல்லா அப்படியே செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி பார்த்தா ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். நாங்கள் சும்மா ரோஸ் மில்கில் ஆட் பண்ணுறதுக்காக செஞ்சுருந்தோம் ஜெல்லி. ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கலாம். அதோட சப்ஜா சீடையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் 2 குழிக்கரண்டி சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் ஆட் பண்ணிக்கோங்க, ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருந்தோம்ல பால், அதை ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சாத பால் சேர்த்தா ஒரு மாதிரி சளி பிடிக்கும்ல, அதனால் காய்ச்சி எடுத்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போது நம்ம ஜெல்லி செஞ்சு வச்சுருந்தோம்ல அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிவிட்டு இது நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், ரிச்சாக இருக்கும். நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவைக்கேற்ப ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சில்னஸ்க்காக ஆட் பண்ணி விட்டுட்டா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா Rose Milk ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ சர்வ் பண்ணலாம். இப்போது நம்ம ஜெல்லி ரெடி பண்ணியிருந்தோம்ல அதை கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம Rose Milk ரெடி பண்ணதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபில் பண்ணிட்டா Rose Milk குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.